பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனையின்றி வாழ எந்த கிரக வழிபாடு அவசியம்?
பூமி சம்பந்தப்பட்டதுக்கு வந்து ரெண்டு கிரகம் முக்கியம். ஒன்று செவ்வாய், இன்னொன்று புதன். ஸோ செவ்வாய் வந்து நம்ம பிருத்வின்னு சொல்றோம், மண்ணு வந்து செவ்வாய். இப்ப நீங்க பூமியை போய் பார்க்கணும், ஒரு பூமி நல்லா இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும், மண் வளம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு உங்க ஜாதகத்துல செவ்வாய் நல்லா இருக்கணும். பூமி பிராப்தம், ஒரு வீடை வாங்குறோம், இது ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறைக்கு அந்த வீடு வந்து நமக்கு ஆஹ் சந்ததியாக அது நமக்கு போகணும். இது பூமி பிராப்தம்னு சொல்றோம். புதன் நல்லா இருக்கணும், அதை அனுபவிக்கக்கூடிய யோகம். எப்ப பார்த்தாலும் பேங்க்ல வந்து அதை அடகு வைக்கிறது, இல்ல அடகுலயே அந்த வீடு வந்து இருக்கிறது, இல்லைன்னா அந்த வீட்டை வித்துட்டு திரும்பி இன்னொரு வீடு வாங்குறது, இப்படி ஒரே அந்த வீட்டுல குழப்பம் இருக்கிறதுக்கு வந்து புதன் வந்து காரகனாக இருப்பார். ஸோ ரெண்டு கிரகம் செவ்வாய் மற்றும் புதன், இது ரெண்டுமே நமக்கு நல்லா அமையணும். இந்த ஜாதகத்துல வந்து நமக்கு இது ரெண்டும் சரியில்லைன்னா வாஸ்து கோளாறு இருக்கிற இடம் நமக்கு அமையும். இப்ப இந்த செவ்வாய் புதனோட சேர்ந்த சனி ராகுவும் நமக்கு சரியில்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாந்திரீக பூமி நமக்கு அமையும். பார்த்தோம்னா அந்த வீடு நம்ம போய் வாங்குற வீடு ஒரு நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி மயான பூமியா இருந்திருக்கும். அது நம்மளுடைய நேரம் நம்மளுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய ஆஹ் கிரக கோளாறுனால அந்த மாதிரி சில மாந்திரீக பூமிகள் நமக்கு வந்து அமையலாம். ஆஹ் ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் புதன் நமக்கு ஜாதகத்தில் சரியா அமையாமல் இருக்கும் பொழுது இந்த லிட்டிகேஷன் ப்ராப்ளம், பட்டா நம்ம பேர்ல தான் இருக்கும், பார்த்தா அது டபுள் டாக்குமெண்ட் ட்ரிபிள் டாக்குமெண்ட் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரும். இப்ப நம்ம சமீபத்துல பார்த்திருக்கலாம், ஒரு இடத்துல வந்து ஒரு பெரிய நேம் இருக்கக்கூடிய ஒரு பில்டர் தான், ஆனா மொத்தமா அது இடிஞ்சு உளுந்து, அதுவும் சென்னையில ஒரு பிரைம் லொக்காலிட்டியில இருக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ அந்த அந்த மண்ணுல இருக்கக்கூடிய அப்ப எல்லாருக்குமேவா ஜாதக கோளாறாக இருக்கும் இல்லையா? அது வந்து அந்த மண்ணுல ஏதாவது பிரச்சனை இருந்திருக்கலாம், அது அங்க வசித்த அனைவரையுமே அது பாதித்ததுதான். உங்களுக்கு செவ்வாய் புதன் நல்லா இருந்தாலும் மற்றவர்களுக்கு உண்டான பாதிப்பு, அந்த மண் வளம் சரியில்லை அப்படிங்கும் பொழுது அது எல்லாரையுமே பாதிக்கக்கூடிய ஒன்றுதான். உங்க ஜாதகத்துல செவ்வாய் புதன் நல்லா இருந்தா இந்த மாதிரி பிரச்சனை இருக்கக்கூடிய பூமியை போய் நம்ம வாங்க மாட்டோம். நம்ம வாங்குற பூமி ஒரு ரெண்டு தலைமுறை மூணு தலைமுறை நம்ம பார்க்கும் பொழுதே நம்ம பேரன்கள்லாம் அந்த வீட்டுல வந்து இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்ததாக அந்த பூமியில வந்து நம்ம போனோம்னா ஐஸ்வர்யம் வளரணும். நம்ம போறோம், அந்த பூமி வளர்ந்து அந்த பூமியிலிருந்து ஒரு ரெண்டு வீடோ ஒரு வீடோ நம்ம வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஐஸ்வர்யம் வந்து வளரணும். அப்படிப்பட்ட பூமியாக இருப்பதற்கு நமக்கு செவ்வாய் மற்றும் புத பகவான் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்தா எந்தவித குறையும் நமக்கு இருக்காது. ஸோ இந்த செவ்வாய் புதன் இப்படி இருக்கு, அதற்கு என்ன ஒரு பரிகாரம் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆஹ் முதல்ல வந்து நம்ம வந்து மகாபலிபுரத்துல ஸ்தலசயன பெருமாள் கோவில், நிலமங்கை தாயார், இந்த தாயார்கிட்ட நம்ம வந்து போய் பிரார்த்தனை பண்ணி ஆஹ் எனக்கு நல்ல மண்ணு அமையணும், இந்த பூமி வந்து எனக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிரார்த்தனை பண்ணிக்கணும். சில பேருடைய ஜாதகத்துல வந்து வம்சத்துல வந்து இந்த பூமியை ஏமாத்தினவங்க எல்லாம் இருப்பாங்க. ஆஹ் சிவன் சொத்து குலநாசம்னு சொல்றோம் இல்லையா, அதே போல மற்றவர்களிடத்தில் அவங்க சொந்தக்காரங்கள்ட்ட எல்லாம் ஏமாத்தி வாங்கின பூமியெல்லாம் சில நம்ம ஆன்சிஸ்டர்ஸ்லாம் அந்த மாதிரி இருப்பாங்க. அதனால நமக்கு பூமி பிராப்தம் அமையாது. அப்படி பாபகர்மா இருக்கிறவங்க எல்லாம் பூமி தானம் பண்ணணும். தானம் அஞ்சு சொல்லியிருக்கு: கோதானம், பூதானம், ஸ்வர்ணதானம், அன்னதானம், வஸ்திரதானம், இதெல்லாம். ஸோ அந்த மாதிரி பூமி தானம் பண்ணணும். பூமி தானம் அப்படிங்கிறது ஆஹ் நீங்க நம்ம ஒரு பெரிய இடத்த வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. வேத மந்திரங்கள், இந்த செய்யக்கூடிய ஹோமங்கள், இதுல எல்லாமே நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மண்ணச்சநல்லூர்ல பூமிநாதர் ஆலயம்னு ஒண்ணு இருக்கு. அங்க ஆஹ் பூமிக்கான சில நமக்கு பிரச்சனைகள் இருந்தால் அங்க போய் வாஸ்து நாள்ல அங்க ஹோமம் பண்ணுவாங்க. மண்ணச்சநல்லூர் பூமிநாதர் கோயில் போகலாம். ரெண்டாவது கோயில் என்னன்னு கேட்டீங்கன்னா கோனேரி ராஜபுரத்துல இந்த மண்ணு திங்கக்கிழமை திங்கக்கிழமை மண்ணு வந்து பூஜை பண்ணி தருவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க கோனேரி ராஜபுரத்துலயும் அதை வந்து நீங்க போய் பார்த்துக்கலாம். இப்படி மண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு எத்தனையோ பரிகாரங்கள், எத்தனையோ ஆலயங்கள், இது எல்லாமே இருக்கு. நம்ம தான் அது என்னங்கிறத தேடணும். அந்த தேடல் நமக்கு இருந்தால் கண்டிப்பாக இறைவன் நமக்கு வழிவிடுவான். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.